எல்லாம் பணம் கோடி கோடியா வச்சிருக்கொண்டதான் நீங்க ஆட்சி கொடுக்குறீங்க. தமிழ்நாடு எப்படி சீர்கெட்டு போனாலும் சரி, இந்த கேரளா போ போலவோ இல்ல கர்நாடகா போலவோ இல்ல ஆந்திரா போலவோ உறுதியான அரசியல்வாதிகள் இங்க இல்ல. காலு குடல் தலை அது பிச்சு போட்ட இது எல்லாம் ஒரு நாடு இழிச்ச வாய நாடா.
தமிழ்வெளி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு திரு மோகன் என்ற அப்துல்லா இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா கனிம கொள்ளை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கன்னியாகுமரி பகுதியில பாத்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியிலேருந்து மலைகள்லாம் வெட்டி கேரளாவுக்கு கடத்தப்படுது. இதை வந்து அரசு கண்டுக்கிறவே இல்லையா?
இது இந்த அரசு மட்டும் இல்லைங்க, முன்னாடி இருந்த அரசுகளும் அதுக்கு முன்னாடி ஆட்சி செய்தவர்களும் இதுக்கு வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, மலைகளை வெட்டி செல்வதனால பல பேருக்கு கமிஷன் போகுது. மெயினா வந்து கமிஷன் அவங்களுக்கு கிடைச்சிடுது. அப்ப அதுல கோடி கணக்கில் வந்து பணம் வருது. அது எப்படி அரசாங்கம் கண்டுக்கும்? இந்த அரசாங்கம் மட்டும் சொல்ல, முன்னாடி ஏடிஎம்கே இருந்த காலத்துலயும் சரி, அதுக்கு முன்னாடி கலைஞர் ஐயா இருந்த போது சரி, வந்து இது ஆண்டாண்டு காலமா வந்து கேரளா மட்டும்தான் இந்த மலைகளை வந்து பாறை பாறையா வெட்டி கொண்டு போய் அவங்க எதுக்கு யூஸ் பண்றாங்க, எப்படி யூஸ் பண்ணா அவங்களுக்கு பல கோடி அவங்க சம்பாதிக்கிறாங்க. பல கோடி கொள்ளையடிக்கும் போது அது அமைச்சரா இருக்கட்டும், இல்ல எம்எல்ஏவா இருக்கட்டும், அங்க உள்ள கவுன்சிலரா இருக்கட்டும், சாதாரண அடிமட்ட தொண்டன் வரைக்கும் வார்டு உறுப்பினருப்பாங்க, அவங்க வரைக்கும் அந்த பணம் போகுது. அப்ப தமிழ்நாடு வந்து யாரை கேட்க முடியும்?
இது அரசு எதுவுமே இது இது குறித்து கண்டுக்கிறவே இல்லையா?
அரசுக்கு இனிமேல் வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கோடி கோடி சம்பாதிச்சாங்க, கோடி அடியா கொள்ளை அடிச்சு அதுக்கு பதில் சொல்றதுக்கு, இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு, ரெய்டு வராம தடுக்கிறதுக்கு, அமைச்சர் மேல ஊழல் வழக்கு வந்துருமோ, இப்ப செந்தில் பாலாஜி, அடுத்தது அவரு இன்னொருத்தர் நடமாடிட்டு இருக்காரு பாருங்க, இவங்கள் மாதிரி வந்து மத்திய கவர்மெண்ட் அவங்க மேல வந்து எதனா ஒரு ரெய்டை விட்டுடும், ரெய்டு விட்டா பல கோடி அங்க மாட்டிக்கும் அப்படிங்கிற பயத்துல இருக்கிறவங்க வந்து கனிம வழி அந்த விவசாய சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லைங்களா, மண்ணை கொள்ளடிக்கிறது, மலையை கொள்ளடிக்கிறது, மரங்களை கொள்ளையடிக்கிறது, நம்ம காவேரி படுகையில வந்து சுரண்டுறது, இது யாருக்குமே தெரியாது, இது தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு அவசியம் கிடையாது. அவங்களோட அவசியம் என்ன தெரியுங்களா? ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, ஜெயிக்கிறது, ஜெயிச்ச உடனே திரும்பி பார்க்காம கோடி கோடியா சேர்த்துக்கிட்டு பொண்டாட்டி பேர்லயும் பிள்ளைங்க பேர்லயும் மகன் பேர்லயும் பேரன் பேர்லயும் சேர்த்து வைக்கிறதானே. இந்த நாடு எப்படி சீரழிஞ்சாலும் சரி, எப்படி கெட்டு போனாலும் சரி, யாருக்கும் அக்கறையே கிடையாது.
எந்த அரசியல் கட்சிகளுக்குமே இது அக்கறையே இல்லை.
அக்கறை இர அக்கறை வராதுங்க. எல்லாம் பணம் கோடி கோடியா வச்சிருக்கொண்டதான் நீங்க ஆட்சி கொடுக்குறீங்க. கோடி கோடியா கொள்ளடிச்சவனுக்கு தான் மீண்டும் மீண்டும் அவன்கிட்ட தான் ஆட்சி கொடுக்குறாங்க. அவன் தான் ஐநூறு ரூபா ஓட்டு கொடுத்துறாங்களே. போதா குறைக்கு மிஷின்ல வந்து தவறான பட்டம் ஏத்துனா வேற ஒரு சின்னத்துக்கு விழுதுல, இல்ல யாரு கேக்குறது? இப்போ ஒருத்தர் வந்து நம்ம வடசென்னையில ஒரு பிரச்சனை வந்தது, தட்டி கேட்டாங்க, கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. அது நத்தத்துல சிவசங்கர் ஒரு நண்பர் இருந்தார், நாம் தமிழர் கட்சியில நண்பரா உறுப்பினரா இருந்தாரு. அவரு வந்து ஒரு லாரியை மடக்கி அந்த போலீஸ் கிட்ட கொண்டு ஒப்படைச்சாங்க. ராத்திரியோட ராத்திரியா வீட்டை பூந்து அடிச்சானுங்க. எந்த அரசியல்வாதி கேட்டாங்க? யாரு கேப்பா? எல்லாருக்குமே அதுல பணம் வருது, எல்லாருமே கொள்ளடிக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு எப்படி சீர்கெட்டு போனாலும் சரி, இந்த கேரளா போ போலவோ இல்ல கர்நாடகா போலவோ இல்ல ஆந்திரா போலவோ உறுதியான அரசியல்வாதிகள் இங்க இல்ல.
நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியா அந்த மண் குறித்தும் மலைகள் குறித்தும் பேசிட்டு வர்றாங்க. அவங்க வந்து இதுல எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க? அவங்க வந்து இதற்கு எப்படியான தீர்வு காணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதினாலு வருஷமா மேடை மேடையா பேசினாரு, மேடை மேடையா கத்தினாரு. அண்ணன் சீமான் அவர்கள் பேச்ச ஒரு இளைஞன், ஒரு தெருவுக்கு ஒரு ஊருக்கு ஒரு பூத்துக்கு ஒரு இளைஞன் கேட்டாலே இந்த ஆட்சி அவர் கையில போகும். விவசாயத்தை பத்தி புட்டு புட்டு வைக்கிறாருங்க. இது நடக்குமா, இது சாத்தியமா, இது சாத்தியமாகாதான்னு தான் கேள்வி கேட்கிறாரு தவிர அது நடக்குங்கிற நம்பிக்கையில ஓட்டு போடணும்ல. அண்ணன் சீமான் வந்து அத்தனை திறமையான வேட்பாளரை தான் நிறுத்தியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, அவன்கிட்ட கர்நாடகார்ட்ட ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க முடியாதுங்கிறான். ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். அந்த சொட்டு தண்ணியை அவன்கிட்ட கேட்க வரான். நம்ம ஒரு பெரிய டேம் கட்டுவோம். ஏன் காமராஜால முடிஞ்சில்ல, அவர் காலத்துல கட்டினாங்கல்ல, ராஜேந்திர சோழர்கள் காலத்துல கட்டினாங்கல்ல, ஏன் இப்ப வந்து வரக்கூடிய பிள்ளைகள் வந்து கட்டுவோம், நம்ம நீரை சேகரிச்சு வச்சுப்போம், என்ன கொண்டு வாங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு. இப்ப போட மாட்டியே. போட காரணம் என்ன? அந்த ஐநூறு ரூபா தான். ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போட்டு நாட்டை விற்கிறவன் எப்படி நாட்டை பத்தி கவலைப்படுவான்? வருஷத்துக்கு மூணு விபத்து நடக்குதுங்க. அப்ப இது மாதிரி விபத்து நடக்கும் போது மட்டும் இறந்த வீட்டுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பத்து லட்சம் கொடுக்குறானுங்களே, அதை வாங்கிட்டு சைலண்டா போயிடுறாங்களே. எத்தனை உயிர் இன்னைக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்கறது யாரு? ஒரு ஆள் வருவான், அது புரட்சியாளனா மாறுவான், அது அண்ணன் சீமானா தான் இருக்கும். இந்த எலெக்ஷன் வந்து நூறு விழுக்காடு எலெக்ஷன் வந்து வேட்பாளர்கள், அதாவது வாக்காளர்கள் நாங்க வந்து பூத்து கொண்டு வந்து ஓட்டு போட பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து தேர்தல் அதிகாரிகள் சொன்னாங்க. எழுபது விழுக்காடு தான் பதிவாயிருக்கு. அது காரணம் என்ன? அரசாங்கத்து மேலேயும் நம்பிக்கை இல்ல, தேர்தல் அதிகாரி மேல நம்பிக்கை இல்ல. மிஷினை வச்சு நம்ம ஜெயிச்சிருவோன்ட்டு பிஜேபி நம்பிட்டு இருக்கு. அந்த பிஜேபியால ஒரு சொட்டு தண்ணி வாங்கி தரேன்ட்டு வாக்குறுதி கொடுக்க முடிஞ்சுதா? மேட்டூர்ல நந்தி சிலை தேர்தல், உலகத்தில் உள்ள பறவைகளை வந்து மீன் கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் தான் தாக்கு பிடிக்கும். ஆனா ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்றாங்க. இங்க உள்ள அரசியல்வாதிகளை கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்தியா கூட்டணின்னு ஒரு குரூப் போய் சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு கேட்கறாங்க. அப்ப சனதான சனதான பேசுறவங்க எல்லாம் உன்னோட கொள்கையே மாறுபாடா இருக்க. இப்ப பிஜேபி கிட்ட சொல்றதா, இப்ப காங்கிரஸ் கிட்ட சொல்றதா? புதுசா வரணும். இன்னைக்கு இந்த தண்ணிய வந்து தர முடியாதுன்னு சொல்றவங்க அதுக்கு என்ன சொன்னா தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்கல்ல. தேசிய மையம் எங்க இருக்கு? தேசிய மையங்கிறது இல்ல. அப்ப அவங்க ஒரு சொட்டு தண்ணி தள்ளும் போது இங்க இருந்து என்னென்ன பொருள் நீ எடுத்து போற, அதை மடக்க முடியுமா? முல்லை பெரியாறான பிரச்சனை இருக்கு, கோர்ட்ல கேஸ் நடக்குது. அவங்க வந்து இத்தனை அடிக்கு மேல வந்து தண்ணியை தேக்க கூடாதுன்னு சொல்றாங்க கேரளாக்காரங்க. அவங்க கிட்ட இருக்க ஒற்றுமை ஏன் தமிழ்நாட்டை இல்ல? வலிக்கும் போதுதான் தெரியும். வலிக்கும் போது நாலு இடத்துல கொடியை பிடிச்சிட்டு போய் போராடுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. கேரளாவுல வந்து கழிவுகள் அது எப்படி முடியும்? நான் சாதாரணமா இன்னைக்கு வந்து தேர்தல் அதிகாரியா வந்து போய் நான் கேட்கிறேன், ஐயா நான் இந்த வழியா போறாங்க போது உடனே வண்டியை செக் பண்றாங்க, டேங்கை செக் பண்றாங்க, அதுல பத்தாயிரம் வச்சிருப்பாங்க, பதினஞ்சாயிரம் வச்சிருக்காங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அங்கிருந்து கழிவுகள் வருதுங்க, காலு குடல் தலை அது பிச்சு போட்ட இது எல்லாம். ஒரு நாடு இளிச்சவாய நாடா தமிழ்நாடு, இளிச்சவாய நாடு. எவ்வளவு வேணாலும் எந்த குப்பை வேணாலும் கட்டலாம். இங்க இதை சொல்றீங்க, கப்பல்ல வருது சில விஷயங்கள், கப்பல் கண்டெய்னர் லாரி வருது இல்லைங்களா, அதுல இருந்து வருது, சென்னையில தான் பண்றாங்க. அப்ப சென்னையில வந்து இந்த தமிழ்நாடு மாநிலம் வந்து சரியான முறையில ஆட்சியாளர்கள் செய்யல, ஆட்சியாளர்கள் வந்து கண்டுகொள்ள மாட்டாங்க. இதையெல்லாம் நமது நாம் தமிழர் உறவுகள், நாம் தமிழர் தம்பிகள் தெருவுக்கு தெரு போய் தெருவுக்கு தெரு போய் பேசி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு சீட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டாலும் உலக நாடுகளை திரும்பி பார்க்கும். அன்னைக்கு இந்த நாடு அடுத்த வர நம்ம முதலமைச்சர் தேர்தலில் கண்டிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் வருவாங்க. அதுக்கு முன்னுதாரணமா இவங்க மட்டும் அந்த மிஷின்ல வந்து தவறுதல் பண்ணாம நேர்மையா அந்த மிஷின்ல உள்ள வாக்குகளை எண்ணுனாங்கன்னா பெருவாரியான வாக்குகள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வருவாங்க.
கனிம வள கொள்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க, கோழிக்கழிவுகளை வந்து கேரளால இருந்து இங்க வந்து கொட்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இவ்வளவு விஷயங்கள் பண்ணும்போது மக்கள் இத கவனிச்சுட்டு தானே இருப்பாங்க. மக்கள் வந்து தேர்தலில் ஆனா திமுகவை தானே ஆதரிச்சாங்க.
ஏங்க, நான் பரம்பரையா வந்து திமுகவுக்கு தாங்க ஓட்டு போட்டேன், எங்க அப்பா இல்ல இவருக்கு தாங்க ஓட்டு போட்டாங்க, அதுல இருந்து என்னால மாற முடியாங்க. அப்ப அவன் முட்டாள். எவன் வந்து திமுகவுக்கும் ஏடிஎம்க்கும் ஓட்டு போட முடியாதுன்னு சொல்றானா, இது அப்பன் சொல்லியிருக்கான், பாட்டன் சொல்லியிருக்கான், அவங்க அம்மா சொல்லியிருக்கான், இவன் சொல்லக்கூடாதுல்ல. நீ படிச்சு வந்தானே, ஒரு ஒரு நாளைக்கு காணொலி பாக்குறீல்ல, அண்ணன் சீமானோட பேச்சை கேட்கறல, அவர் சொல்ற திட்டங்களை நீ தான் நினைச்சு பாரு. ஒரு பையன் வந்து இப்ப இடையில வந்து மின்சாரம் தயாரிக்கிறது எப்படின்ட்டு சிம்பிளா செஞ்சு காட்டினான். நம்ம ஆட்டுச்சாணம் இருக்குல்ல, மாட்டுச்சாணம், மாட்டுச்சாணத்துல இருந்து கேஸ் உருவாக்கி காட்டியிருக்கான். அப்ப சூரிய சக்தியில இருந்து மின்சாரம் தயாரிச்சிருக்கான். இதையெல்லாம் ஒரு சாதாரண மனிதனா ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல இருக்க தெருவுல ஒரு பன்னெண்டு வீடு இருக்கிற ஒரு வீட்டுல வசிக்கிற வந்து ஒரு இளைஞன் வந்து அதை செய்யறாங்க போது இது நாடு ஃபுல்லா கொண்டு வந்தா முடியுங்கிற நம்பிக்கை இளைஞனுக்கு வரணும்ல. அந்த இளைஞனுக்கு வராதப்ப அண்ணன் சீமா மட்டும் கத்திட்டே இருக்க வேண்டியதான். ஓட்டு பெட்டியை பார்த்தோம்னா அங்க நைட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, போன வருஷம் நடந்துச்சு போன முறை தேர்தல்ல, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. நெருக்கத்துல வந்து ஆஃப் பண்ணல. முன்னாடிலாம் அன்னைக்கு நைட்டு தான் பிரச்சாரம் ஓய்ந்த பிறகுதான் பணம் பட்டுவாடா பண்ணுவாங்க. இப்ப இந்த முறை பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணிட்டாங்க. அப்ப இத வந்து மனிதர்கள் புரிஞ்சு கொள்றதுக்கு அவங்க மனிதனா இல்ல, மருக மிருக ஜாதி. மிருக ஜாதியா இருக்கனால்தான் போட்ட பொத்தாலே போடணும், பாண்டவங்களே வரணும். இன்னும் சொல்றாங்க, நம்ம வந்து பின்னோக்கி போறோம் பின்னோக்கி போறோம், இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். இவரு சீமான் சொல்றதுலாம் சாத்தியமா? நிறைய பேர் கிண்டல் பண்றானுங்க. ரெண்டு மூணு வலையொலி இருக்கு, அதுல ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவானுங்க. இன்னொருத்தனை மட்ட மட்டம் பேசுவான். அப்ப சீமானை பத்தி பேசினாதான் அவனுக்கு சோறு. அந்த முட்டாளுங்களுக்கு தெரியாது சீமான் யாருக்காக பேசுறாரு, எவருக்காக பேசுறாரு, எந்த நாட்டுக்காக பேசுறாரு. அப்துல் கலாம் சொன்னாரு, நம்ம நாடு வந்து வல்லரசு நாடு ஆயிடும்ட்டு. எதை வச்சு சொன்னாரு? அவர் கண்டுபிடிச்சாரு, அவர் ஜெயிக்க முடியும் நம்பிக்கையில சொன்னாரு. இன்னைக்கு எவன் சொல்ல முடியும்? இப்ப உள்ள காலத்துல இந்த கனிம வளங்கள் வந்து காக்கப்படணும்னா நம்ம அண்ணன் அண்ணன் கூட இருக்க தம்பிகள், ஒரு சாதாரணமா எஸ்எல்சி படிச்சவன், பிஎஸ்சி படிச்சவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணவன், வெட்டு குத்துல சாராய வித்தவன், யாராவது ஒருத்தர் கேண்டிடேட்டா நிறுத்திருக்காரா? இத்தனை வேட்பாளர் இருந்தாங்களே இல்ல, இந்த சாராய விற்கிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், கொலை பண்றவன், செயினா இருக்கிறவன், இவங்கெல்லாம் தான் அந்த கட்சியில போய் சேர்றாங்க. அவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. அண்ணன் சீமானோட கட்சியில இருக்கிற அத்தனை வேட்பாளரும் மிகச்சிறந்த பொறியாளர், மிகச்சிறந்த இயக்குனர், மிகச்சிறந்த டாக்டரு, உலக விஷயங்களை தெரிஞ்சு புரிஞ்சு அண்ணங்கிட்ட எடுத்துரைச்சு அவர் வந்து கேண்டிடேட்டா நிறுத்திருக்காரு. அதுல வந்து நான் குறிப்பிட்டு சொல்ல போனா அக்காள் காளியம்மாள் அக்காள் வரணும்னு என்னோட ஆசை. அது மாதிரி களஞ்சியம் சாரு, அண்ணன் வந்து ஜெகதீஷ் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன், அது மாதிரி நம்ம வீரப்பன் மகள். ஏன்னா உண்மையிலேயே வீரப்பன் வந்து அந்த கிராமத்துக்கு செஞ்ச நன்மை இருக்கு இல்லைங்களா, அந்த நன்மை எல்லாம் மக்கள் நினைச்சு பார்த்து ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக இருப்பாங்க. இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் தேர்ந்து எடுத்து மக்கள் ஓட்டு போட்டு அவங்க பார்லிமெண்ட் போய் உக்காந்தாங்கனாக்க அன்னைக்குதான் இந்த கனிம வள கொள்ளைகளுக்கெல்லாம் முடிவு கட்டுவாங்க. அந்த கேரளாக்காரங்க குப்பையை வந்து கொட்ட மாட்டான், கழிவை வந்து கொட்ட மாட்டான். அத்தனை செக் போஸ்ட் இருக்கு, அத்தனை லாரி இருக்கு, அந்த கண்டெய்னர்ல தான் கொண்டு வந்து கொட்டானுங்க. இது அதிகாரிகளுக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? இங்க அங்க உள்ள எம்எல்ஏவுக்கோ அங்க உள்ள கவுன்சிலருக்கோ மாவட்டத்துக்கு தெரியாம தான் நடக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குது. தயவு செய்து மக்களே, நீங்க வந்து மாறணும். நீங்க மாறினாதான் வேறு ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றத்தை நாம் தமிழ் கட்சியால முடியும்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் இணைந்து பல தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம், மகிழ்ச்சி.